அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூன்றில் மூன்று கிரக சேர்க்கை, அதுவும் ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை, முயன்றால் நீங்கள் முதல்வனாகலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததை விட இரண்டு மடங்காக திரும்ப கிடைக்கப் போகும் மாபெரும் யோக பலன்கள் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட இருபது நாட்கள் மட்டுமே இந்த யோகம் உங்களுக்கு உண்டு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட காலம் இப்பொழுது உங்களுக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சந்திரியும் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு சந்திரன், அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி யாருன்னா சந்திரன், அஸ்த நட்சத்திர அதிபதி. ரெண்டு பேருமே மிகப்பெரிய நட்பு கிரகங்கள். ஆனால் அந்த செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் கொஞ்சம் பகை இருக்கும். ஓகேங்களா? நேர்மாறாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போது உத்தர நட்சத்திரக்காரர்களை விட சித்திர நட்சத்திரக்காரர்களை விட இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய புத்தி திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையோ, அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிடுவீங்க. ஸோ அந்தளவுக்கு வல்லவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு மூன்றாம் வீடான விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சூரியனும், அதாவது துளாராசியில் கூடிய சூரியனும் பெயர்ச்சி அப்படியே அடைஞ்சு விருச்சிகத்தில் போய் செவ்வாயோடு இணையப் போகிறார். இந்த ஒரு நேரத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதியே குருவனுடைய அதிசார பயிற்சி ஏற்பட்டு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு மாறி குருவுடைய ஐந்தாம் பார்வை அந்த விருச்சிக ராசியின் மீது பதியுது. ஆக மொத்தம் செவ்வாய் சூரியன் இணைந்து விருச்சிகத்திலும் குருவுடைய பார்வை பெற்றும் இருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, கார்த்திகை மாதம் இருபதாம் தேதியே செவ்வாய் பயிற்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிடுவார். அப்போது இருபது நாட்கள், கார்த்திகை ஒன்று முதல் இருபது நாட்கள், இருபதாம் தேதி வரை இந்த செவ்வாய் சூரியன் இணைவு ப்ளஸ் குருவினுடைய பார்வை. அப்போ மூன்று ராஜகிரகங்கள் சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த மூன்றில் ஏதாவது ஒரு கிரகம் நல்ல நிலையில் இருந்துட்டாலே போதும், அவன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவான், அது நிச்சயம். எதிரி இல்லாமல், கடன் இல்லாமல், நோய் இல்லாமல் வாழ முடியும், வீழ்த்த முடியும், அதை அழிக்க முடியும். அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடியது அந்த மூன்று கிரகம். இப்போது இந்த அமைப்பு மூன்றாம் வீடான விருச்சிகத்தில் ஏற்பட்டிருக்கு. அப்போது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல இந்த விருச்சிகம் அப்படின்றது ஒரு நீர் ராசி மற்றும் இது ஒரு ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். அப்போது எந்த இடத்தில் உங்களுக்கு உரிமைகள் நிராகரிக்கப்பட்டதோ, பதவி கிடைக்காது, உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்களோ, அதே இடத்துல பதவி உயர்வு, ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, பதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு, அரசு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு, முயற்சியில் பெரும் வெற்றி கிடைக்கும். குறிப்பிட்டு இடம் சம்பந்தமான தகராறு பிரச்சனைகளில், சொத்து சம்பந்த தகராறு பிரச்சனைகளில் வெற்றிகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்களுடைய விஷயங்களில் வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பிட்டு அரசாங்க விஷயத்தில் வெற்றிகள் உண்டு.
முயன்றால் அரசாங்க வேலை அல்லது சொந்த தொழில் அல்லது நீங்கள் முதலாளியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு இடத்துல சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போது சொந்த வீடு, சொந்த தொழில் அல்லது அரசு வேலை அல்லது மிகப்பெரிய பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த இருபது நாட்களை பயன்படுத்தி முயற்சி பண்ணும்போது அதுக்குண்டான காரியங்கள் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்குங்க. மேலும் மூன்றாம் வீடு அப்படின்றது சிற்றின்ப சுகங்களையும் சொல்லக்கூடிய ஒரு வீடு. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் திருமண பாக்கியம், அதை குறிப்பிட்டு தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் சொல்ல ஒரு தடை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. குரு பகவான் உங்களுடைய கன்னிக்கு பதினொன்றாம் இட கடகத்திலிருந்து ஐந்தாம் முறையாக பார்க்குறார். அப்போ லாபத்திலிருந்து பார்க்குறார். அப்போ லாபத்திலிருந்து குரு பார்க்கிறார், செவ்வாய் சூரியன் இணைவு. அப்போ புதுசாக ஒரு இடம் வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு சாதகமாக இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் மாணவர்களாக இருந்தால் நீங்கள் போட்டிகளில் விளையாட்டு மற்றும் வீரதீர செயல்களில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் விருதுகளும் வாங்குவதற்கு வாய்ப்புண்டு. கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எந்த விதமான போட்டியில் கலந்துட்டாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி என்பது எந்த வழியிலும் எல்லா வழியிலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சி மட்டும்தாங்க. ஓகேங்களா? தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். பெண்களுக்கு, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடைபெறப்போது என்னென்னா, திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைந்திருந்ததால் அல்லது காதல் சம்பந்தமான விஷயத்தில் தோல்வி அடைந்திருந்தால், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால், இப்போ உங்களுடைய கணவர், உங்களுடைய திருமண வாழ்க்கை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீங்கள் கௌரவத்தோடு தலை நிமிர்ந்து நடக்கப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு மீண்டும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஓகேங்களா? மேலும் கையில் வருமானம் வருங்க, கையில் காசு பணம் புரளுங்க. நிச்சயமாக அதன் ரீதியாக உங்களை நிராகரித்தவங்க கூட உங்களை இப்போ தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உயரப்போவது உறுதி. கிடைக்கக்கூடிய பதவியாலும் அமையக்கூடிய வேலையாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேவையில்லாத இந்த புரளி வதந்தி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்காதீங்க. உங்களை பற்றின ஒரு அவதூறு பரவினாலும் அதை கண்டு கொள்ளாதீர்கள். மேலும் மிக முக்கியமாக யாராவது ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஒரு business ஆரம்பிங்க, இல்லை இந்த வேலையை நான் நான் என்ன நம்பி வாங்க, நான் இந்த வேலையை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி அந்த காரியத்தில் இறங்கி விடாதீர்கள். இதில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்துங்க. நிச்சயமாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மும்மூர்த்திகளுடைய வழிபாடு, பிரம்மா விஷ்ணு சிவன், அப்படிப்பட்ட மும்மூர்த்திகளுடைய வழிபாடு, அதிலும் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடியது சிவனும் நாராயணனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லுங்கள். சங்கரங்கோயில் அல்லது ஒரே நேரத்தில் சிவனையும் பெருமாளையும் தரிசனம் செய்வது ஒரே நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். தவறாமல் இதை பண்ணுங்க. நிச்சயம் இல்லற முதல் வேலை வாய்ப்பு வரை மாற்றங்கள் உறுதி. சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.